Vandavasi அருகே தொடர் மழை காரணமாக தரைப்பாலத்திற்கு மேல் மழை வெள்ளம் செல்வதால் பத்துக்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சுரேஷ் வழங்கிட கேட்கலாம். சுரேஷ் வணக்கம். இந்த பத்துக்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு தற்போது மாற்று வழி ஏதேனும் அங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறதா? மேலும் மழை தொடர்பான பாதிப்பு தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன?
வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அடுத்த அம்மனம்பாக்கம் கிராமத்து அருகே தரைப்பாலத்தின் மேல் மழை வெள்ளம் செல்வதால் பத்துக்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு போக்குவரத்து துண்டிக்கப்பட்டது. இதனால் பொதுமக்கள் ஊருக்கு செல்ல முடியாமல் சுமார் பன்னிரண்டு கிலோமீட்டர் தூரம் தொலைவுக்கு சுற்றி செல்லும் அவல நிலை ஏற்பட்டு வருகிறது. தமிழகத்தில் பெஞ்சல் புயல் காரணமாக வந்தவாசி சுற்றியுள்ள பல்வேறு பகுதிகளில் இரவு முதல் கனமழை பெய்து வந்த நிலையில் வந்தவாசி அடுத்த அம்மனம்பாக்கம் கிராமம் அருகே தரைப்பாலத்துக்கு மேல் மூன்று அடிக்கு மேல் மழை வெள்ளம் செல்வதால் அம்மனம்பாக்கம், எய்ப்பாக்கம், பெரியம்பாக்கம், குறிப்பேடு, எலப்பாக்கம், மணிமங்கலம், பசுவந்தாங்கல் உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு
ஒரே ஒரு மிஷின் உங்க லைஃபையே மாத்திடும். இங்க ஒருத்தர் மாசம் ரெண்டு லட்சம் ரூபாய் சம்பாதிச்சுட்டு இருக்கிறாரு. எப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? இப்பவே ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
போக்குவரத்து துண்டிக்கப்பட்டது. தரைப்பாலத்திற்கு மேல் தண்ணீர் செல்வதால் பொதுமக்கள் பெரும் சிரமப்பட்டு வருகின்றனர். மேலும் அவசர தேவைக்கு பொதுமக்கள் செல்ல முடியாமல் பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவிற்கு சுற்றி செல்லும் நிலை ஏற்பட்டு வருகிறது. மேலும் மூன்று அடிக்கு மேல் தண்ணீர் செல்வதால் இந்த தரைப்பாலத்தின் வழியாக பொதுமக்கள் யாரும் செல்லக்கூடாது என்று காவல்துறையினர் ஒலிபெருக்கி மூலம் எச்சரித்து வருகின்றனர். அம்மனம்பாக்கம் கிராமத்தில் உள்ள தரைப்பாலத்தை சீரமைத்து மேம்பாலம் கட்ட வேண்டும் என்று பொதுமக்கள் பலமுறை அரசுக்கு கோரிக்கை வைத்தும் எந்த விதமான நடவடிக்கை எடுக்கவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
தகவல்களை வழங்கியதற்கு நன்றி சுரேஷ்.